ஹோட்டல் நீங்க இப்போ வைக்க போறீங்க, ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அதுக்கு தேவையான டேபிள் சேர்ல இருந்து அடுப்பு.
ஓகே,
மெயினா ஒரு ஹோட்டலுக்கு என்ன தேவை? அடுப்பு தான். பரோட்டா போறீங்கன்னா அதுக்கு முக்கியமானது அடுப்பு.
கண்டிப்பா
சமையலுக்கு கேஸ் அடுப்பு. அது ஃபர்ஸ்ட் பேசிக்கே நம்மகிட்ட இருந்து தான் போயிடும்.
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. நம்ம ப்ராடக்ட் எல்லாம் பார்ப்போம் வாங்க.
நம்ம கடையோட பேரு, எந்த லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு?
Bilal iron works. நம்ம கடையோட பேரு Bilal iron works. வந்து சமையலுக்கு உண்டானது. சமையல் பிளஸ் வந்து வாடகை கொடுக்குறாங்கல்ல அடுப்பெல்லாம், அவங்க அந்த பர்பஸுக்காக நம்ம வச்சிருக்கோம்.
ஆமா, இது ஃபுல்லா ஃப்ரேம் தான் எல்லாம்.
எல்லாமே ஃப்ரேம் தான். இப்போ மதுரைனாலே உங்களுக்கு பாத்தீங்கன்னா பரோட்டா தான் ஃபேமஸ்.
கண்டிப்பா பாய். ஆமா, மதுரையில.
சரிங்களா? பன் பரோட்டா ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா,
அதுக்கு உண்டான அடுப்புல எல்லா சைஸுமே இருக்கும். நீங்க பார்த்தா தெரியும்.
இங்க இருக்க ஃபுல்லா அந்த அடுப்பு.
ஆமா, எல்லா சைஸுமே இருக்கும் நம்மகிட்ட.
சூப்பர்.
என்ன சைஸ் வேணும் எல்லாமே. இது வந்து ஜஸ்ட் டிஸ்பிளேக்கு தான் வச்சிருக்கேன். இதுல எல்லாத்துலயுமே வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் எப்பவுமே நம்ம ஸ்டாக் வச்சிருக்கோம்.
இது மட்டும் கேட்டா
நம்ம சிங்கிள் பர்னர்.
ஸ்டார்டிங் ஏற்ற மாதிரி
ஆமா ஆமா, சிங்கிள் பர்னர்ல வந்துட்டு இந்த சைஸ் இருக்கு, இந்த சைஸ் இருக்கு.
சைஸ், அதுல சைஸ் பெருசு பெருசு அந்த மாதிரி
ஆமா ஆமா ஆமா, 10 இன்ச்சுல இருந்து அடுத்து 12, 14, 16, 18 அப்படி போகும்.
அப்படி. ஓகே.